omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். वर्तमान समय विश्व में सबसे ज़्यादा खुशी की ही आवश्यकता है। आपके पास खुशी का खजाना भरपूर है. தற்கால உலகில் அனைத்திலும் அதிகமாக மகிழ்ச்சியே அவசியமாக இருக்கிறது. உங்களிடமோ மகிழ்ச்சியின் பொக்கிஷம் நிரம்பி இருக்கிறது. तो सदा खुशी में रहो और दूसरों को भी खुशी में रहने का साधन दो। इससे सभी आत्माएं आपको खुशी का देवता मानेंगी. எனவே தானும் குஷியாக இருங்கள், பிறருக்கும் குஷியாக இருப்பதற்கான சாதனத்தை வழங்குங்கள். இதன் மூலம் அவர்கள் உங்களை மகிழ்ச்சியின் தேவதையாக கருதுவார்கள். मैं खुशी का देवता हूँ, सदा अपना ये टाइटल स्मिருति में रखना. நான் மகிழ்ச்சியின் தேவதையாவேன். தனது இந்த டைட்டிலை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். omshanti.